இன்றைய வேத வசனம் பிலிப்பியர் நான்கு நான்கு. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், சந்தோஷமாய் இருங்கள் என்று மறுபடியும் சொல்கிறேன். ஆமேன். நாம் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்படியெனில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்கிறபடி நம் தேவனிடத்தில் இளைப்பாறுதல் இருக்கிறது. அன்றியும் நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்ற வார்த்தையின்படி சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருப்பதே கிறிஸ்து நமக்கு கொடுக்கும் நுகமாக இருக்கிறது. இந்த நுகத்தை ஏற்றுக்கொள்கிறவர்களின் இருதயத்தில் எப்பொழுதும் இளைப்பாறுதல் இருக்கும். அவர்களே எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருப்பார்கள். எனவே நாமும் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருக்க சாந்த குணம் உள்ளவர்களாகவும் மேட்டின்மை இல்லாமல் எப்பொழுதும் மனத்தாழ்மை உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். எங்கள் இருதயத்தில் இளைப்பாறுதல் தந்து எங்களை எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க செய்யும் எங்கள் நல்ல கிறிஸ்துவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.